நம்ம இன்றைக்கி garam masala powder எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது வந்து நான்வெஜ் குழம்புக்கு, குருமாக்கு, இதுக்கு எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும். ரெண்டு கப் அளவு நான் தனியாக எடுத்திருக்கேன். மிதமான சூட்டில் வச்சு வாசனை வர அளவு வறுத்து எடுத்துக்கோங்க. இப்படி கையில் தொட்டு பார்த்திங்கன்னா நல்லா நொறுங்கணும் தனியாக. இந்த அளவு இருந்தால் போதும். ஒரு பிளேட்டில் போட்டு நல்லா ஆற விட்டு எடுத்துக்கலாம். எந்த கப்பில் மெஷர்மெண்ட் எடுக்கிறீங்களோ அதே கப்பில் மெஷர்மெண்ட் எடுத்துக்கோங்க. எல்லாமே அதே கப் அளவு ஒரு கப்பு பெருஞ்சீரகம் எடுத்திருக்கேன். கால் கப்பு மிளகு, கால் கப்பு சீரகம். இது எல்லாமே வறுக்கக்கூடாது, தனியாக மட்டும்தான் நம்ம வறுக்கிறோம். கால் கப்பை விட இன்னும் கம்மியாக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு லவங்கம் எடுத்துக்கலாம். பட்டை ஒரு நூறு கிராம் எடுத்துக்கலாம். லைட்டாக சூடேறினா போதும். ஏன்னா நம்ம மிக்சியில் அரைக்கிறதுனால கொஞ்சம் சூடாக இருந்தால் தான் ஈஸியாக நம்மளால் பவுட்ரு பண்ண முடியும். அதுக்கு தான் நான் வந்து லைட்டாக சூடேறுற அளவு நான் லவங்கம் எடுத்துக்கிட்டேன். கால் கிலோ மிளகாய் எடுத்திருக்கேன். மிளகாவையும் லைட்டாக சூடேறுற அளவு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். காஷ்மீர் மிளகாய் கூட சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் பார்க்க நல்லா கலராக இருக்கும். கசகசா ஒரு நூற்றம்பது கிராம் எடுத்திருக்கேன். அதையும் நல்லா நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். கசகசா சேர்க்கறதுனால நம்ம செய்கிற குழம்போ கிரேவியோ குருமாவோ எதுனாலும் நல்லா நம்மளுக்கு திக்காக இருக்கும். அதுக்கு தான் நம்ம கசகசா சேர்க்கறது. கசகசா நம்ம உணவில் எடுத்துக்கொள்றதுனால நம்மளுக்கு வயிற்றில் இருக்கிற புண்களும் வந்து ஆற்றக்கூடிய சக்தி நம்மளுக்கு கசகசால கிடைக்கும். திரும்பவும் நான் வந்து இதை நல்லா வெயிலில் நல்லா காய வைக்கிறேன். ஒரு ஒரு மணி நேரம் கிட்ட நல்லா வெயிலில் காய வச்சேன். இப்போ நம்ம மிக்சியில் அரைச்சிக்கலாம். நல்லா நம்ம வெயிலில் காய வச்சு அரைச்சோன்னா ஈஸியாக நம்மளுக்கு மிக்சியில் வந்து நல்லா பவுடராக கிடைக்கும். நல்லா நம்ம மாவு மிஷினில் அரைக்கிற மாதிரி நல்லா நம்மளுக்கு பவுடராக கிடைக்கும். இது பாருங்கள், நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கிட்டேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட்டாவே போதும். கிரேவி நல்லா திக்காக இருக்கும். நான்வெஜ் கிரேவி எல்லாத்துக்குமே சேர்த்துக்கலாம். குழம்பு, குருமா எல்லாத்துக்குமே நீங்கள் சேர்த்துக்கலாம். கடைகளில் மசாலா பவுடர்லாம் வாங்காமல் இது மாதிரி நம்ம வீட்டிலே அரைச்சி செஞ்சோன்னா குழம்பு வந்து நல்லா சுவையாக இருக்கும். கடைகளில் வாங்கிறத நீங்கள் தவிர்த்திடுங்க. நிறையா கலப்படம் பண்ணுறாங்க மசாலா பவுடர்லலாம். இதோடைய அளவுகள் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். மிளகா, தனியா அளவு எல்லாமே நான் கொடுக்குறேன். நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.